அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகுக்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியில் பல்வேறு நூல்களையும் ஆக்கி தந்தவர் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்களது சொற்பொழிவு தயா விளக்க விண்ணப்ப வெண்பா என்ற ஒரு நூல் வடிவிலே வெளியாகி இருக்கிறது. தயா விளக்க விண்ணப்ப வெண்பாவின் ஆறாவது பாடலுக்கு அவர்கள் பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் நாளிலே அளித்த சொற்பொழிவின் நிகழ்வு. வெண்பா என்பது செய்யுள்களில் சிறந்தது. வெண்மை அருளை குறிப்பது. வெண்பா என்றாலே அருட்பாவைத்தான் குறிக்கும். மனிதனில் தலைநடு இடத்தே பகர வடிவ குழியிடத்தே விளங்குவது இறைவனின் திருவருள் ஒளியாகும். அந்த இடத்தே தான் தயவு விளக்கம் வெளிப்படுகின்றது. நாம் அவர் முன் இருந்து விண்ணப்பம் செய்ய ஆண்டவர் தயவு செய்கிறார். நாம் சத்விசாரத்தால் உள் ஒளியை நினைந்து நினைந்து அதுவாகி நிற்கின்றோம். இறைவனின் உண்மை தயா ஒளி விளக்காக நம் ஒவ்வொருவரின் உள்ளும் விளங்கி கொண்டுள்ளது. அதனின்று தயவு ஆற்றல் வெளிப்பட்டு விரிந்து செயல்படுகின்றது. பாடல் எண் ஆறு. நீயே நிலைத்த நிமலப் பொருள் என்று தாயே முனமிற்குச் சாற்றினார். போயே போய் விட்டார் நீ என்றும் விடாது நான் நீயாய் நட்டாய் உலகில் நயந்து என்பது இன்றைய செய்யுள். இதனை உரைநடையாக வாசிக்க, நீயே நிலைத்த நிமலப் பொருள் என்று முனம் எற்குச் சாற்றினார். போயே போய்விட்டார். தாயே நீ என்றும் விடாது நான் நீயாய் நயந்து உலகில் நட்டாய். இன்றைய பாடல் பழமையையும் சுத்த சன்மார்க்க முறையையும் விளக்குவதாகும். முன்னோர் தேக நிலையிலிருந்து உண்மையை கண்டனர். தேக நிலையிலிருந்து விண்ணப்பித்து உள்வொளியை அடைந்து மறைந்தனர். ஆனால் இன்றைய விண்ணப்பம் உள்ஒளியோடு நம்மை இரண்டர விளங்கச் செய்வதாகும். முன்னோர்கள் அயலாக இருந்து விண்ணப்பித்து முடிவில் வாழாமல் மறைந்து போயினர். இன்று நமக்கு நல் வாழ்வு தர வேண்டியே நமது விண்ணப்பங்களையும் நம்மையும் ஏற்று வாழ்விக்கின்றார். முன்னாளைய வேத வித்தகர்களும் சித்தாந்த செல்வர்களும் மெய்ப்பொருளுக்கு புறம்பாக இருந்து கொண்டே தம்மை ஜீவான்மாக்கள் என்றும் தற்சுதந்திரமற்ற பசுக்களே என்றும் கருதி கொண்டு பிரம்மானுபவமும் சிவானுபவமும் அடைய பலவாறு பலகாலும் முயன்று உடலை நீத்து உலகை துறந்து மறைந்துதான் போனார்கள்.
வேதாந்தி இறைவனை பரமான்மா எனவும் மனிதனை ஜீவான்மா எனவும், சித்தாந்தி இறைவன் சர்வ சுதந்திரன் எனவும் ஆன்மா தற்சுதந்திரமற்றது எனவும் ஆன்மா பரமான்மாவில் ஐக்கியமாகி மறைவதுமே முடிவு எனவும் கொண்டனர். வேத வித்தகர் கடவுளை சிவமாகவும் அவர் அருட்குணங்கள் எட்டாகவும் மனிதனின் குணங்கள் எட்டாகவும் கொண்டனர். சைவ சித்தாந்திகளோ தேகாதி பிரபஞ்சம் எல்லாம் மாயை மித்தை எனவும் அவற்றை விடுத்து பரம ஆன்ம நிலையில் ஒடுங்குவதே சரியென்றும் கொண்டனர். வேதியர் அக ஆன்ம நிலையே நாம் என்ற பாவனையில் அழிந்தனர். அகநிலையில் பெற்ற இன்பம் அவர்களை வாழ வைக்கவில்லை. உள் ஒளி நித்தியம் எனினும் அருவ நிலையில் மறைந்து போயினர். தேக நிலையிலிருந்து முயன்று கண்ட உண்மைகளையே வேத மகா வாக்கியங்களாக கூறி வைத்தனர். அவை பிரக்ஞானம் பிரம்மம், அயம் ஆத்மா பிரம்மம், தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி என்பன. இவையெல்லாம் ஆன்மாவையே மையமாக கொண்டு பரம ஆன்மாவில் அடங்கிப் போகவே செய்தன. அதுவாகி வாழச் செய்யவில்லை. வேதாந்தத்தின் முடிவு சித்தாந்தம் என்பர். சைவ சித்தாந்தம் இறைவனை பதியாகவும் ஆன்மாவை பசுவாகவும் உலகியலை பாசமாகவும் கொண்டனர். பாசத்தால் கட்டுண்டு கிடக்கும் ஆன்மா அதினின்று விடுபட பதியின் அருள் வேண்டும். அதற்கு ஒழுக்க முறைகள், சாஸ்திர விதிமுறைகள் எல்லாவற்றையும் தோற்றுவித்தனர். அதன்படி சிவானுபவம் பெற்றவர்கள் உடலை மறந்து உயிரை மறந்து இப்பதியில் மறைந்தனர். வேதாந்தி ஜீவதேகாதி பிரபஞ்சத்தை மாயை மித்தை என்றும் பிரம்மம் ஒன்றே சத்தியமாய் உள்ளது என்றும் நம்பினார்கள், உபதேசித்தார்கள். அப்பிரம்மானுபவம் பெறவே நீ அது துவம் தத்தசி பிரம்மோகம் என பாவித்து ஒடுங்கச் செய்தனர். இந்த அகம் பிரம்மாஸ்மி என்ற அகங்காரத்தோடு கூடிய பிரம்ம பாவனை பயன்படாது, அது சரியென்று என்றனர் சைவ சித்தாந்தர். தற்சுதந்திரமற்ற பசுக்களே நாம். பதி ஒருவரே பூரண சுதந்திரர். அவருடைய திருவருளை பெற்று பாச நீக்கமுற்று அப்பதி திருவடிகளில் அடங்கி இரண்டரக் கலப்பதுவே முறை. அதுவே சிவானந்த பேறு, சிவோகம் என்ற அனுபவத்தை வழங்குவது.
என கூறி வேதாந்த முடிவாம் சித்தாந்தம் என பெருமிதம் கொண்டிருந்தனர். ஆகையால் அவர்களும் தான் உலகியலை நீத்து சிவத்தில் ஐக்கியமாகி வாழ்வற்று மறைந்து போயினர். நீ ஏ நிலைத்த நிமலப் பொருள் என்பதில் பந்தபாசம் இல்லாத பரம்பொருள் நீ. உண்மையில் அப்பரம்பொருளே அல்லாது மலபாசத்தில் அழுந்திக் கிடக்கும் அழிந்துபடும் அற்ப ஜீவி அல்ல நீ என போதித்தனர். ஜட மூட பசுபாசம் விடுதலையைப் பெற பதியே இறங்கி வந்து அருள் பாலித்தால்தான் முடியும். அப்படித்தான் சிவானந்த பேறு அடையலாம் என கொண்டிருந்தனர். அவ்வளவும் அபக்குவ காலத்தின் அடைவே. இன்று சுத்த சன்மார்க்க காலம். இறையருள் ஆற்றல் அகமிருந்து அனகமாகச் செயல்படுகிறது. தாயே என்று இச்செய்யுளில் குறிக்கப்படுகிறது. தாய் என்றது சக்தியே. தாய் என்ற சொல்லே தய ஆக மாறுகிறது. இதுவரை கடைப்பிடித்த உபாய நெறிகள், தந்திர மந்திர முறைகள் ஆகியவற்றை கடைப்பிடிப்பது சரியல்ல. வேதாந்தம் அகநிலையில் மறையச் செய்தது. சித்தாந்தம் சிவத்தில் ஐக்கியமாகி மறையச் செய்தது. சிவமும் ஆன்மாவும் இரண்டல்ல, அவர்கள் வேறுபடுத்தி கண்டனர். வேதாகமம் மறையச் செய்தது. திருமந்திரத்தில் திருமூலர் பதிபசுபாசம் எனப் பகர் மூன்று பதியினைப் போர்ப்பசுபாசமனாதி பதியினைச் சென்றணுகா பசுபாசம் பதியணுகிற் பசுபாசம் நிலாவே என்கிறார். இப்பாடலில் பதி, பசு, பாசம் இம்மூன்றும் தனித்தனியே அனாதியானவை எனவும், பாசம் என்பது சடமாகும், பசு தற்சுதந்திரமற்றது. ஆகவே இவை இரண்டும் பதியைச் சென்று அடையாது. பதி வந்து இவற்றில் கலந்து கொண்டபோது இவை இரண்டும் நில்லாது என்ற பொருளில் நிலாவே என்றுரைத்தார். மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தும் திருதேக சித்தியை பெறவில்லை திருமூலர். ஆண்டவர் திருதேக சித்தி நிலை உண்மையை வெளியிட்டும் அவர்கள் கண்டுகொள்ளும் பக்குவம் பெறவில்லை. வள்ளல் பெருமான் மிகவும் போற்றிக் கொண்டது திருவாசகமும் திருமந்திரமும் ஆகும். தோத்திரத்தில் சிறந்தது திருவாசகம், சாத்திரத்தில் சிறந்தது திருமந்திரம் என்றார். பழமையான வேதாகம புராண சாத்திர கொள்கை கோட்பாடுகள், ஆலய வழிபாடுகள் எல்லாம் மனிதனை வாழ வைக்கவில்லை. இன்று சுத்த சன்மார்க்கம் நம்மை வாழ்விக்க வந்துள்ளது.
நிலாவே நிலா எனக் கொண்டால் சந்திரிகை என்ற பொருளில் அமைந்து உயர்ந்த கருத்தை வழங்கும். நிலவு மூன்று பங்கு வெண்மையும் ஒரு பங்கு பொன்மையும் கொண்டது. இஃது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் மகாமந்திர உண்மையை உணர்த்துவதாகவும், தனிப்பெருங்கருணை உள்விளங்கும் பரம்பொருளின் உண்மையையும், மூன்று அருட்பெருஞ்சோதி திரிதேக சித்திநிலை உண்மையையும் உணர்த்துவதாகும். இன்று நான் என்பது தயவாக உணர்கின்றோம். தேகம் நான் அல்ல. தேக நிலை நின்று சொல்வதும் அனுபவிப்பதும் ஆணவமாகும். உள்ளிருக்கும் ஆன்மா நான் என எண்ணுவதும் ஆணவமே. கடவுளும் ஆன்மாவும் இரண்டல்ல. அயம் ஆத்மா பிரம்மம் என தேக நிலை நின்று சொல்லி வைத்தனர். தேகம் அழிந்த பின்பு அனுபவமும் வாழ்வும் இல்லாமல் போனது. நீ ஏ நிலைத்த நிமலப் பொருள் என்பதில் நிமலம் என்பது மலம் அற்றது என்பது உண்மையையும், மேலும் நிலம் நிமலம் என்பது கற்பூர மணத்தையும் கடவுளின் இயற்கை மணத்தையும் குறிப்பதாகும். நிமலர் என்பது கற்பூர மணத்தோடு எப்போதும் விளங்குபவர் என்று பொருள். ஆண்டவரின் நிறையருளை பெற்ற வள்ளல் பெருமான் தேகம் இருந்தால்தான் இறை உண்மையை உணர இயலும் என்றார். ஓங்கார ஆன்மா நித்தியம் எனினும் அது அனுபவம் பெற பக்குவ மனித தேகம் வேண்டும். ஓரறிவு தாவர இனம் முதல் ஐயறிவு விலங்கினம் வரை புலன் உணர்வு மட்டுமே செயல்படுகின்றது. ஆறறிவு விளக்கம் உண்டான போது மனித தேகச்சூழல் ஏற்படுகிறது. ஆறாவது அறிவு மன அறிவாக செயல்படுகின்றது. ஆண்டவர் சக்தி வெளிப்பட பஞ்சபூத அணுக்கள் ஒன்று சேர்ந்து தேகம் உண்டானது. ஓங்காரத்தின் உட்பொருள் அருள் ஆகும். அ உ இம் என்பது ஓங்காரத்தின் முக்கூறுகள் ஆகும். அவையே உடல், உயிர், உள்ஒளி என மூன்றாகி விளங்குகின்றன. இங்கித மாலையில் வாந்தோய் பொழில் சூழொற்றியுளீர் வருந்தாது அணைவேனோ வென்றேன் ஊந்தோய் உடற்கென்றார் தெரிய உரைப்பீரென்றேன் ஓ இதுதான் சான்றோர் உமது மரபோர்ந்து தரித்த பெயர்க்குத் தகாதென்றே ஏன்றோர் மொழி தந்தருள்கின்றார் இதுதான் செடி என் நேடி.
என்றுரைக்கின்றார். ஒற்றி என்பது ஆன்மப்பதி. வான்தோய் பொழில் சூழ் ஒற்றி என்பது அக சிதாகாசத்தை மட்டும் எட்டும் அன்பு இன்ப எழில் உடல் சூழ்ந்த ஆன்மப்பதி என்று பொருளாகும். வருந்தாது அணைவேனோ என இறைவரிடம் வினவும் தலைவிக்கு இறைவன் பதிலளிக்கின்றார். வருந்தாது அணைவேனோ, அல்லலும் அவத்தையும் உறாது திருவடியில் அடங்குவேனோ என்ற வினா உடற்சம்பந்தப்பட்டதுதானே. உனது உண்மை நித்திய ஆன்மாவை விளங்க உனக்கு ஏது வருந்தும் நிலை? மன்னி நிதமும் இதமாய் வாழ வேண்டியே உனக்கு மனிதன் என்ற பெயர் வழங்கப்பட்டுள்ளது எனவும், அவ்வின்ப வாழ்வை பெறவே தயவு என்ற ஒரு இங்கித மொழி வழங்கப்பட்டுள்ளது எனவும் உரைக்கின்றார். வள்ளல் பெருமான் திருவொற்றியூரில் எழுப்பிய வினாவுக்கு சிதம்பரத்திலும் பின்னர் வடலூரிலும் விடை கிடைக்கப்பெற்றது. இன்று சுத்த சன்மார்க்கம் அகத்திருந்து அனகமாக தயவு கொண்டு விரிகின்றது. அதுவே நமக்கு உடனிருந்து வழிகாட்டி வாழ்விற்கூட்டி வைத்து என்றும் உலகில் விளங்கச் செய்கின்றதாம். இச்சுத்த நெறிக்கு தயவுதான் மூலம், தாயகம், தாய் எல்லாம். தாய் என்ற சொல்லிலே தய மறைந்து இருக்கின்றது. அதாவது தாய் is equal to இத் ப்ளஸ் அ ப்ளஸ் அ ப்ளஸ் இ. இத் ப்ளஸ் அ த அ ப்ளஸ் இ ய. ஆகவே தயவாம் தாய் நிலை நின்று அகம் அனகமாகி விரிய உலகெல்லாம் தயவு நிரம்பி என்றும் விளங்க வைப்பதாம். நீ என்றும் விடாது நான் நீயாய் நயந்து உலகில் நட்டாய் என்பதனால் கடவுள் மனிதனாயாகி இந்த தேகத்தோடு விளங்கக்கூடிய நிலையை உணர்த்துவதாகும். ஆதியிலிருந்து ஒவ்வொரு உயிரிலும் இறைவனின் அருளாற்றல் வெளிப்பட்டு விளங்கி மறைந்தது. இதுவரை தொடர்ந்தது. வள்ளல் பெருமானின் வள்ளல் பெருமானில் தன் முழு ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டு அருட்பிரகாசர் ஆகிவிட்டார். அகமிருந்து விரிந்து வாழும் அனக வாழ்வு நமக்கு கிடைத்துள்ளது. சத்விசாரத்தால் தயவு ஒளியைக் கண்டு சார்ந்து நின்று வாழ்தல் வேண்டும். திருவருட்பாவில் முக்கால் பங்கு பாடல்கள் சத்விசாரத்திற்கு உதவுபவையாக உள்ளன. வள்ளல் பெருமான் பூர்வ ஞான சிதம்பரத்தில் சத்விசாரம் தொடங்கியது. உத்தர ஞான சிதம்பரமாகிய வடலூரில் அனுபவ வாழ்வு பெற்றார். தமிழ் மொழியே ஆண்டவர் வடிவாக திகழ்கிறது. த இறைவனின் எங்கும் நிறை தகராகாச வடிவை குறிக்கும். மீ is equal to இம் ப்ளஸ் இ என்பது இம் ஒளி ஆன்ம உண்மையையும் இ ஆன்மாவின் இயல்புகளை படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் நிலைகளை உணர்த்துவது. இல் பதினைந்தாவது மெய்யெழுத்தை குறிப்பது. இது மனிதனின் அபக்குவ வாழ்வின் தோற்ற மாற்ற மறைவுகளை குறிப்பது.
ஆண்டவர் உண்மை பதினாறு கலை நிறை பூரண மதியாக விளங்குவது. ஒரு கலை என்றும் நிலைத்து விளங்க பதினைந்து கலைகள் வளர்ந்து பின்னர் தேய்வதாக உள்ளது. மனிதன் எந்த அளவுக்கு அறிவும் ஆற்றலும் பெற்றானோ அந்த அளவுக்கு சாத்திரங்களையும் தோத்திரங்களையும் உண்டாக்கினான். அவையெல்லாம் மனிதனை வாழ வைக்கவில்லை. திருவருட்பாவில் சாத்திரங்களெல்லாம் தடுமாற்றம் சொல்வதென்று நேத்திரங்கள் போர்க்காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணமென்றே உற்றிங்கறிந்தேன் உவந்து என்றுரைக்கின்றார் அருள் விளக்க மாலையில். இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலாய் இந்திர சாலங்கடையா உரைப்பார். மய நூலு நூல் மாத்திரம்தான் சாலமென அறிந்தார். மகனே, நீ நூல் அனைத்தும் சாலமென அறிக, செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என எனக்கே திருவுளம் பற்றிய ஞான தேசிக மாமணியே அயலறியார் அறிவுடையார் எல்லோரும் போற்ற ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்து அருளே என்பதில் வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் எல்லாமே இந்திரசாலம் என்றும் அருள் ஒளியால் உணர்வதே உண்மை என்றும் தெரிவிக்கின்றார். இதனாலேயே தொல்காப்பியம், பாணினியம் எல்லாம் தவறு என்று கூறினார் வள்ளல் பெருமான். முன்னோர்கள் நெய்தல், மருதம், முல்லை, குறிஞ்சி என நால்வகை நிலங்களாகவும் அவற்றில் பெறக்கூடிய அருள் அனுபவங்களை சாலோக சாமீப சாரூப சாயுச்சியம் எனவும் அவற்றை பெறுவதற்கு உரிய உபாய முறைகளை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் செயல்கள் எனவும் காட்டிக் கொடுத்தனர். தேக நிலை நின்று வான் நிலையில் சென்று மறையாது எப்போதும் அகநிலை நின்று வாழ்தல் வேண்டும். எங்கும் நிறை பரம்பொருள் ஒருவரே. அவரே தன் சித் செயலால் பலவாகி விளங்குகின்றார். இறைவன் மனிதனில் தன்னை முழுமையாக வெளிப்படுத்தி கொண்டு அவரும் வாழ்கிறார், இவனையும் வாழ வைக்கின்றார். தயவு என்பதில் த மெய்யறிவாகவும் ய உயிர் ஆற்றலாகவும் உ தேகாதி பிரபஞ்சமாகவும் விளங்குகின்றது. வள்ளல் பெருமான் வடலூரில் காட்டிக் கொடுத்ததை நாம் உடலூரில் கண்டுகொள்ள வேண்டும். ஆறு ஆதாரம் கடந்து ஏழாவது நிராதார நிலையில் உள் ஒளியைக் கண்டு சார்ந்து நின்று வாழ வேண்டும். இக்கருத்தை ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்றே என்னும் பாடலில் ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே என்றுரைக்கப்படுகின்றது. ஆதியில் ஒளியாக விளங்கிய இறைவனே எல்லாமாகி திகழ்கிறார். ஆங்கில மொழியில் D A E I O U தயவு என எழுதுவர்.
டி என்பது ஓங்கார மூலையில் தோன்றிய முதல் ஒளியாகவும், ஏ இ ஐ ஓ யு என்பது ஐஞ்சக்தி காரியப்பாடு ஆகவும் விளங்கிக் கொண்டுள்ளது. தயவின் உண்மையை இந்த ஆறாவது பாடல் நமக்கு தெளிவாக்குகின்றது. ஆறு என்பது அருட்பெருஞ்சோதி தயாபெருஞ்சோதி என்னும் உள் ஒளியை குறிப்பதாகவும், ஆறு ஆதாரம் கடந்து ஏழாவது நிராதாரத்தை விளங்கும் கடவுள் உண்மையை பற்றி அங்கிருந்து வாழ வேண்டும் என்ற உண்மையையும் உணர்த்துவதாக உள்ளது. கடவுள் உண்மையை முன்னோர் மன மோன நிலை நின்று கண்டதால் தான் தம்மை தேகமாகிய கடம் ஆகவும் தமக்குள் மறைந்திருந்து ஆண்டு வருகின்ற பதியை உள் எனவும் கொண்டு கூட்டி கட உள் என்ற சொல்லை படைத்து கொடுத்தனர். அதனால்தான் அந்த உள் அகப்பொருளை முழுமையாக கண்டு அடைந்து வாழாது புறத்திருந்தே யூகித்து பாவித்து குறைபட்டு கிடந்தனர். கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை என்ற பழமொழியும் வழங்கி வந்தனர். இப்போது அந்த உள் தய கடவுளும் ஆன்மாவும் ஒன்றிய ஒன்றாக கொண்டு தயவு நிறை கடவுள் மனிதனாய் வாழும் பேறு அடைகின்றான். வேதாந்த சித்தாந்த நிலை கடந்து அதீத நிலை நின்று கடவுள் இன்ப நிறைவாழ்வு பெற்று இருந்து கொண்டே தாம் கண்டதையெல்லாம் பிறரும் புரிந்து கொண்டு பெரும் பயன் அடையுமாறு விண்டு கொண்டும் உதவி கொண்டும் உள்ளார் அருட்பிரகாச தயவு வள்ளல். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.